26 மட்டுமல்லாது உதயநிதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பேரன்களை கூட நாங்கள் முதல்வராக ஆக்குவோம். மூக கூட்டம் என்றால் அடுத்த தேர்தலில் முடிவு கட்டும் கூட்டம் தான் நாங்கள். 110இல் அறிவிக்காவிட்டால் 2026இல் 111 நிச்சயமாக கிடைக்கும்.
போட்டா-ஜியோ சார்பில் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம். சென்னை சேப்பாக்கம் எழிலகம் பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்தில் அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தேவராஜன் தலைமையில் நடைபெற்றது. மாநில தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செ. செல்வகுமார், தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பூ. ஜெகன், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி மு. அமுதா, தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் என். குமரேசன், தேசிய ஆசிரியர் சங்கம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எம்.ஆர். ராமச்சந்திரகுமார், சென்னை மாவட்ட அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஏ. விக்டர், தமிழ்நாடு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் மாநில மைய சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் விஜயன், தமிழ்நாடு மாநில அனைத்து மாநகராட்சி அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வி. ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோரிக்கை விளக்க பேருரை போட்டா-ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தலைமை செயலக சங்கத்தின் மேனாள் தலைவர் முனைவர் சே. பீட்டர் அந்தோணிசாமி, சிறப்பு அழைப்பாளர் ஏ. அப்துல் கரீம், தமிழ்நாடு அரசு கல்லூரி பணியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட நிதி காப்பாளர் சே. செல்வ பிரின்ஸ் பிரேம்பால், தென்சென்னை மாவட்டம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் வ. பன்னீர்செல்வம், கிழக்கு சென்னை தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் சிவ சுரேஷ், மத்திய சென்னை மாவட்டம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் திருமதி வே. திரவியத்தம்மாள், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கல்லூரி விடுதி ஆசிரியர் மற்றும் காப்பாளர் நலசங்கத்தின் தலைவர் கே.எம். ராஜு, தலைவர் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட அமைப்பு செயலாளர் எம். இருசப்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மற்றும் கூட்டமைப்பை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் 10 அம்ச கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்.
பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து.
என்ன ஆயிற்று, என்ன ஆயிற்று? தேர்தல் வாக்குறுதி எண் 309 என்ன ஆயிற்று? வழங்கிடுக, வழங்கிடுக. அனைத்து பணியாளர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்கிடுக. வழங்கிடுக, வழங்கிடுக. அனைத்து பணியாளர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்கிடுக. என்ன ஆயிற்று, என்ன ஆயிற்று? தேர்தல் வாக்குறுதி எண் 309 என்ன ஆயிற்று? நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றிடுக. அறிவித்திடு, அறிவித்திடு. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி ஊழியர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்துவிடு. ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம்.
இறுதி வெற்றி நமக்கு.
இறுதியாக நன்றியுரை கே. கருணாகரன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம். கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் போட்டா-ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அந்தோணிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
மாண்புமிகு தங்க தளபதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு போட்டோ ஜியோ தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக அதன் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பீட்டர் அந்தோணிசாமி மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் இந்த முக்கியமான 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இன்று அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த சேப்பாக்கம் எழிலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இதே ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது எங்களை எல்லாம் எத்தனை முறை அழைத்து எங்களை ஆட்சிக்கு வரவழையுங்கள், முதல் கையெழுத்தே உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருகிறேன் என்று அன்போடு அரவணைத்து ஆசை வார்த்தை கூறி இப்பொழுது ஆட்சியும் முடிய போகின்றது. எந்த ஒரு அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு எதுவரை எந்த ஒரு அறிவித்ததை எதையும் நிறைவேற்றவில்லை என்பது மிக்க மன வருத்தமாக இருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, அதன் பிறகு 4 ஆண்டுகளாக உங்களை எத்தனை முறை ஆண்டு புத்தாண்டுக்கும் சரி பொங்கலுக்கும் சரி அத்தனை முறையும் எங்களுடைய கூட்டமைப்பு தான் எத்தகைய போராட்டமின்றி அரசுக்கு அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அனைத்தும் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றோம். ஆனால் முழு ஒத்துழைப்பு கொடுத்தும் இதுவரை எதுவும் பலன் எங்களுக்கு கிட்டவில்லை. எனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதை போலவே ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு, 21 மாத நிலுவைத் தொகை. பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளம் வந்தாலும் சரி, அதே போல வறட்சி வந்தாலும் சரி, அப்போ தான் எங்களுக்கு அரசு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடிகள், அதை போலவே கிராமப்புறத்தில் உள்ள நூலகர்கள், அதை போலவே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி செயலாளர்கள், தலைமைச் செயலக பணியாளர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், எழிலகம், இங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ளட்டு தான் இங்கே வரும், எங்கள் ஞாபகம் வரும். மீதி நேரம்லாம் எங்கள் ஞாபகமே வராது. சொல்லுவாங்க கிராமத்தில், அதுவும் வட தமிழகத்தில் ஒரு பழமொழி நல்லா எல்லாம் ரிலே பண்ணுங்க, பைத் பைத்து 110 படையாச்சிக்கு 10 தள்ளுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பைத் பைத்து 100 தான், ஆனால் 110. அது அவர் படையாச்சி என்ன பண்ணுவார், ஆஹா நமக்கு 110 கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போலவே 1/4/2026ங்கிறது அப்போ வந்து நம்ம ஆட்சியிலே இருக்க மாட்டோம், எல்லாமே வந்து தேர்தல் ஆணையத்தில் போயிடும், கோட் ஆஃப் கான்டாக்ட் நடைமுறைக்கு வந்துடும். இது எப்படி சாத்தியம்? இதை நீங்கள் அறிவிக்காமல் இருந்தாலே எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ நீங்கள் 1/4/2026ங்கிறது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சற மாதிரி இருக்குது. உண்மைக்கே தமிழக தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களும் மிக்க கொந்தளிப்போடு இருக்கின்றோம். எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நீங்கள் விதி 110 கீழ் பழைய ஓய்வூதிய திட்டம், ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு, 21 மாத நிலுவைத் தொகையை 110 அறிவிக்காவிட்டால் 2026 111 நிச்சயமாக கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெல்ல தெளிவாக கூறிக்கொள்கிறேன். அதை போலவே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மற்றவர்களை விட எனக்கும் உங்களுக்கும் அதிக பரிச்சயம் உண்டு. ஏனெனில் மாணவ பருவத்திலிருந்து எல்லாம் நாங்கள் எல்லாம் மூகா கூட்டம். மூகா கூட்டம் என்றால் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மு. கலைஞர் அவர்களின் கூட்டம். ஆனால் மு. கலைஞர் அவர்களின் மூகா கூட்டமாக இருந்தவர்களை இப்பொழுதும் மூகா கூட்டமாக மாற்றிவிட்டீர்கள். மூகா கூட்டம் என்றால் அடுத்த தேர்தலில் முடிவு கட்டும் கூட்டம் தான் நாங்கள். இதை ரத்தின சுருக்கமாக அல்ல, தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக அடித்து கூறுகின்றேன். நீங்கள் உடனடியாக மூத்த அமைச்சர்களையும் நிதித்துறை அமைச்சரையும் நிதித்துறை செயலாளரையும் அழைத்து உடனடியாக எங்களுக்கு இந்த கூட்டத்தொடரிலேயே அறிவிக்க வேண்டும் என்று அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, நன்றி. எவ்வாறு வழங்கினீர்கள் என்றால் 26 மட்டுமல்லாது உதயநிதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பேரன்களை கூட நாங்கள் முதல்வராக ஆக்குவோம். இல்லை என்றால் எப்படி ஆவோம் என்று, எப்படி ஆக்குவோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. டாக்டர் பீட்டர் அந்தோணிசாமி, மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், போட்டோ ஜியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.